வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நூற்றி ஐம்பது பாயிண்ட் ப்ளஸில் ஓப்பன் ஆச்சு. அதுக்கப்புறம் அறுபது பாயிண்ட் ப்ளஸ்ஸுக்கு வரைக்கும் இறங்கிட்டு இப்போ நான் பேசுறச்ச எண்பது பாயிண்ட் ப்ளஸ் இருக்குது. பேங்க் நிஃப்டி முந்நூற்றி இருபது பாயிண்ட். அதாவது ஒரு லிமிட்டுக்கு மேலே மார்க்கெட் போச்சுன்னா விற்கிறதுக்கு ஆள் வந்துடுறாங்க. அமெரிக்காவில் ஃப்ரைடே நைட்டு ரெண்டுமே ஏறி இருந்தது, மூணு இண்டெக்ஸஸும் ஏறி இருந்தது. பட் தேர்ஸ்டே அன்னைக்கு தர்மடி அடிச்சிருந்தாங்க. ஸோ மார்க்கெட் ஓவராலாக வீக்காக இருக்குது. அண்ட் யூஎஸ் ட்ரெஷரி செக்ரட்டரி என்ன சொல்லிட்டாரு, மார்க்கெட்டை கேடு கட்டு போனாலும் எனக்கு கவலை கிடையாதுன்ட்டார். ஸோ மார்க்கெட்டுக்காக நாங்கள் பயந்து மாற்ற போகிறது இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதனால போட்டு டமால்னு அடி. மேலே லெவலில் மார்க்கெட்டு கொஞ்சம் ப்ளஸில் இருந்தாலும் பல சூப்பர் ஸ்டார் ஸ்டாக்ஸ் எல்லாம் போட்டு அடி தர்மடி. ஓலா ஐம்பது கீழே போயிடுச்சு, லைஃப் டைம் லோ. ஏதோ ஒரு சப்சிடரி மேலே பேங்க்ரப்சி கேஸ் போட்டாங்க. இது முதல் சகுனம், இதுதான் ஞாபகம் இருக்கும். பைஜூஸ் இப்படி தான் ஆரம்பிச்சதுன்னு. ஸோ இது நம்பர் ஒன் ஃபாலோ. பின்னாடியே மற்றதெல்லாம் வரும். பாலிசி பசார் அப்படிங்கிற கம்பெனியில் வந்து வந்து ஃப்ராடு பண்ணியிருக்காங்கன்னு ஒரு ப்ரூடன்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபேர்ம் சொல்லியிருக்காங்க. ஃபாரன்சிக் ஆடிட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க ஏர்னிங்ஸை சரியாக ஸ்டேட், ஃப்ராடுங்கிற வார்த்தைக்கு மீனிங் வந்து அவங்க வந்து அக்கௌண்ட்ஸை சரியாக சொல்லலை, ப்ராஃபிட்ஸை சரியாக சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது அக்கௌண்ட் சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க. அது beginning of the end. So Policy Bazaar, Ola வந்து ப்ராப்ளம், ஸ்விக்கியும் ப்ராப்ளம், ஜொமாட்டோவும் ப்ராப்ளம். ஏன்னா பெரிய மகானுபாவெல்லாம் அந்த இண்டஸ்ட்ரியிலே இறங்கிட்டாங்க. ஓரளவுக்கு மேலே லாஸ் பண்ண முடியாது. Vishal Megamart, One MobiKwik Systems, Hexaware, Ajax, Quality இதெல்லாம் வந்து டப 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 டபன்னு விழும். நானாக பார்த்தது ஒன் மோபி குவிக் சொல்யூஷன் சிஸ்டம்ஸ் தான். அது இன்னைக்கு ஃபிஃப்டீன் பர்சன்ட் டவுன். ஏன்னா அதுக்கு வந்து ஆங்கர் இன்வெஸ்டர்னு ஒருத்தனை முன்னாடியே கொடுத்துருப்பாங்க. அது யாருன்னா நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸ் மாதிரி ஆளுங்க. அவங்க ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் இல்லை மங்காத்தா ஆடி இருப்பான். ஐபிஓ ஷேர்ஸு இன்னைக்கு five thousand three hundred crores டோட்டலாக. அவன் விற்று வெளில வர பார்ப்பான், விலை இறங்கிடும், ஸ்டாக் ப்ரைஸு வரிசையாக இறங்கும். ஸோ மார்க்கெட்டு ப்ரெஷராக இருக்கும். மார்க்கெட்டை பேர் மார்க்கெட்டு முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படின்னா முடிஞ்சு ஓவர் நைட் ஏறாது. பேர் மார்க்கெட் அமெரிக்காவில் தான் விஷயம் தெரியும். அமெரிக்காவில் ஒன்றும் சால்வ் ஆகிற மாதிரி தெரியல. அதனால ப்ரெஷர் வந்து பயங்கரமாக இருக்கும். ஸோ ஓலாக்கு என்ன பிஸ்னஸ் ஒன்றும் கிடையாது. அடுத்தது ஓயோவும் காலி ஆயிடுச்சு. ஓயோ காலி, பைஜூஸ் காலி, இப்போ ஓலா ஆன் இட்ஸ் வே. பின்னாடி ஃபாலோ பண்ணுறதுக்கு பாலிசி பசார், ஸ்விக்கி அண்ட் ஜொமேட்டோ. எந்த ஆர்டர்னு போக போக தான் தெரியும். ஜொமேட்டோ விழுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஏன்னா கடைசியாக உங்கள்கிட்ட பத்தாயிரம் கோடி அவன் தான் அடித்தான். ஸோ அந்த பத்தாயிரம் கோடியை கொடுத்து டீயாக போட்டு குடிக்கிறதுக்கு டைம் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு நியூஸு, பிளாக்ஸ்டோன் என்ன சொல்கிறான், அக்ஸோ நோபல்கிட்ட சொல்கிறான், யோ ஒரு டென் தௌசண்ட் க்ரோர்ஸ் வச்சுக்க, பத்தாயிரம் ஆனால் பதினோராயிரம் கோடியாக வச்சுக்க, உன்னோட டியூலெக்ஸ் பிராண்டை என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லியிருக்கிறான். கோட்லே பாட்டில் டெவலப்பர்ஸ்னு ஒரு பில்டர் இருக்கார். அந்த பில்டரை லவாக்குன்னு பிளாக்ஸ்டோன் வாங்கி மூழ்கிட்டான். ஸோ இது ரெண்டும் ஒன்று பிளாக் கோட்லே பாட்டில் வாங்கியாச்சு, இதை வாங்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு அக்ஸோ நோபல். இதெல்லாம் ப்ரைவேட் ஈக்விட்டி பிளேயர்ஸு பெட் எடுக்கிறாங்க இந்தியன் மார்க்கெட்டில். அடுத்தது நியூஸ் வந்து நம்ம எதை பற்றி பேசணும், பிளாக்ஸ்டோன் வந்து என்ன பண்ணுறாங்க, எதிரெல்லாம் consumer retail, health care, I T sector. ஜேஎஸ்டபிள்யூவும் பிடிலைட்டும் இன்னும் போட்டியில் இருக்கிறாங்க. அக்ஸோ நோபல் வந்து எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஷேரை வச்சுருக்காங்க. ஆல் கேஷ் வேணுங்கிறான். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே முடிஞ்சிருங்கிறாங்க. ஸோ பிளாக்ஸ்டோன் வந்து இதை வாங்கிடும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. ஸோ இதில் வந்து இந்தியாவில் வந்து ஒரு டெக்கரேட்டிவ் பெயிண்ட்ஸில் ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் எடுப்பாங்க. Asian, Berger, Blackstone, Birla, J S W and நம்ம பிடிலைட் எல்லாரும் இருப்பாங்க. Will infra paint allied companies expected to go high? No. ஏன்னா பெயிண்டில் ஒரே காம்படிஷனு, காம்படிஷன்னால என்ன ஆகும்னா மார்ஜின் குறையும், கீழே விழும். Sovereign gold two thousand sixteen seventeen வாங்கினவங்கெல்லாம் மூணு மடங்கு return. Two thousand nine forty த்ரீல கிராமுக்கு வாங்கினாங்க. இப்போதைக்கு eight thousand six twenty four ஒரு கிராமுக்கு கொடுக்குறாங்க. One ninety three percent gain. இன்னும் போக போக அது இன்னும் மோசமாகும். அதனால தான் நான் சொன்னேன் பெல்ட்டி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பிரகாசமாக இருக்குது, அதெல்லாம் முடியாது, இதை தான் வச்சுக்கோங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ டூ தௌசண்ட் நைன்டீன் டுவெண்ட்டியில் போட்டதை ப்ரீமேச்சராக ரெடி ரீடீம் பண்ணுறோம் எட்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு. இது ஃபோர்ஸ்டு இல்லை, வாலண்டரியாக நீங்கள் பண்ணிக்கங்கன்னு கெஞ்சுறாங்க government. Two thousand twenty four வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. அது வரைக்கும் இன்னும் லாஸு போயிட்டே இருக்கும். குப்பு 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 குப்புன்னு ஏறிட்டே இருக்குது கோல்டு விலை. கோல்டு ஒரு ரெக்கார்டு ஹையை தொட்டுட்டே இருக்குது டெய்லி. இண்டஸ்இன் பேங்க்கு நல்ல கேபிட்டலைஸ் பேங்க்கு, சூப்பரான பேங்க்கு, எங்களால் வந்து எல்ஓஆர்ஆர் லிக்விடிட்டி கொடுக்க முடியும், அதனால் ஒன்றும் உங்கள் டெபாசிட்டு இன்வெஸ்டர்லாம் பயப்பட வேணாம் அப்படின்ட்டாங்க. உடனே இண்டஸ்இன் பேங்க் அஞ்சு பர்சன்ட் ஏறிடுச்சு. இது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சொன்ன, நான் சொல்ல ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சொல்லியிருக்கிறாங்க. உடனே அஞ்சு பர்சன்ட் ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் என்ன RBI சொல்கிறது என்னென்னா sixteen point four six capital adequacy ratio, seventy point two percent of all losses covered, liquidity coverage ratio hundred and thirteen. Final report March twenty twenty ஃபைவ்க்குள்ளே வந்துடும். ப்ராஃபிட்டபிலிட்டி அடிக்காது. யாரெல்லாம் ஷார்ட் அடித்தாங்களோ அவங்கெல்லாம் ட்ராப்பில் மாட்டிக்கிறாங்க. இண்டஸ்இன் பேங்க்கு இப்போது நான் சொன்னபோது நம்பலை, இப்போ ஆர் ரிசர்வ் பேங்க்கே சொல்லிட்டாங்க. சிஇஓ சிஇஓஓ இந்த எது பேட் லோன் எது பேட் லோன் இல்லை, எவ்வளோ லிக்விடிட்டி வேணுமோ ஒரு புது ரூலை வச்சு அவங்களால கொடுக்க முடியும். ப்ரமோட்டரை வேலை துட்டு போடுறது மட்டும்தான், மற்ற எல்லாத்தையுமே ரிசர்வ் பேங்க் தான் கண்ட்ரோல் பண்ணணும். அதனால் ப்ரமோட்டர் துட்டு போடுவான், ப்ரமோட்டர் விற்கலைங்கிறது தான் கண்டிஷன் நான் சொன்னேன். ப்ரமோட்டரும் சொல்லிட்டான், இன்றைக்கி ரிசர்வ் பேங்க்கே சொல்லிட்டான். தைரியம் இருக்குன்னா டிஃபன் காஃபி ரேஞ்சில் கன்சிடர் பண்ணுங்கள். டாக்டர் ரெட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் ஃபார்மா ஸ்ட்ராட்டஜியை ஷிஃப்ட் பண்ணுறோம், ஒன்லி ஜெனரிக்ஸ்லேருந்து நாங்களே எங்கள் ஓன் பிராண்டை டெவலப் பண்ணுவோம். O T C drug, consumer health, obesity, இதுதான் நாங்கள் future revenue drivers. Nutrition, early detection and digital health care services. Large M and A deals இந்தியாவில் பண்ண மாட்டோம். லார்ஜ் எம்என்ஏனா இப்போ சிப்லா விலைக்கு வந்ததை நாங்கள் வாங்க மாட்டோன்ட்டாங்க. அதே மாதிரி மிட் டயர் அக்விசிஷன்ஸ் வந்து பண்ணலாம், பட் பிக் டீல்ஸுங்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டாங்க. ஸ்ட்ராட்டஜிக் ஃபோக்கஸ் வந்து branded generics, slow to grow but have longevity. Licensing டீல்ஸில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம், ஏன்னா இன்ஹவுஸ் ட்ரக் டெவலப்மெண்ட்டில் அன்சர்டினிட்டி இருக்குது. ஒபேசிட்டி ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு பெரிய பிரேக் த்ரூ ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குறாங்க. ஒரு பிரேக் த்ரூ ப்ராடக்ட் கிடைக்குமான்னு பார்க்குறாங்க. அதுக்கு ஆயிடுச்சுன்னா இனோவேட்டிவ் ட்ரக் பிஸ்னஸை குளோபலாக கொண்டு போவோம்னு சொல்கிறாங்க. லாங் டேர்முக்கு இது நல்ல பெட்டு. இன்றைக்கி ஒரு ட்ரக்கை ரீகால் பண்ணியிருக்காங்க, அதனால் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டி இருந்தது. அதனால் இப்போ வந்து என்னென்னா, ரோஸ்மெரா டிஜிட்டல் சர்வீசஸ்ன்னு ஆப்ரேஷனல் கிரெடிட்டர் வந்து ஓலா எலக்ட்ரிக் டெக்னாலஜிஸ் மேலே கேஸை போட்டான். ஏன்னா இன்சால்வென்சின்னா நீங்கள் எனக்கு காசு கொடுக்கல, டிஃபால்ட்டட், அதனால எனக்கு காசு கொடுக்கல அப்படின்னு கேஸை போட்டுட்டான். இது beginning of the end. Maruti Suzuki அவங்க கார் விலையெல்லாம் ஏற்றிட்டாங்க. ஜான்வரியில் நாலு பர்சன்ட் ஏறிட்டாங்க, டிசம்பர்லேயே ஏறி இருக்கு. பிப்ரவரியில் thousand five hundred to thirty two thousand five hundred, ஏப்ரலில் இன்னொரு நாலு பர்சன்ட் ஏற்றி மூணு மாதத்தில் பன்னெண்டு பர்சன்ட் ஏற்றுறதா பேசியிருக்காங்க. இது வந்து ரா மெட்டீரியல் எக்ஸ்பென்சஸும் காஸ்ட் எஸ்கலேஷன்ஸ்னால வந்திருக்கு. டிமாண்டு குறையும் அப்படின்னு ப்ரைஸ் சென்சிட்டிவ் செக்மெண்ட்ஸில் மாருதியே சொல்லியிருக்காங்க. மாருதியோட ஓவரால் ஜாப்பனீஸ் ஷேர் வந்து fifty two point one percent கிட்ட இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் ஆக்சுவலி அது டொயோட்டாவை சேர்த்து கீழே குறைஞ்சிருச்சு, ஃபிஃப்டி கீழே போயிடுச்சு Maruti. Hero Corp, Revolt Motors and Royal Enfield வந்து எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள் லான்ச் பண்ண போகிறாங்க. Flying Flea C six twenty twenty சிக்ஸில் இந்தியாவில் லான்ச் பண்ண போகிறாங்க bike, that is electric bike. Royal Enfield. Hero Motor கார்ப்பும் zero motor சைக்கிளும் premium electric motor cycle Indian மார்க்கெட்டுக்கு டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. ரிவோல்ட்டு வந்து ஆல்ரெடி இருக்காங்க, போர்ட்ஃபோலியோவை ஏற்ற போகிறாங்க. அல்ட்ரா வயலட்டு அண்ட் ஓலா எலக்ட்ரிக்கும் புது வண்டியை ரோல் அவுட் பண்ண போகிறாங்க. ரெண்டுமே திவாலான கம்பெனி. அட்லீஸ்ட் ஓலா எலக்ட்ரிக் வந்து it's facing பேங்க்ரப்சி ப்ரொடக்ஷன்ஸு. ஸோ இது கிளியராக விட்டுடுங்க. எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள்ஸ் ஸ்லோவாக தான் க்ரோ ஆகும். ரேப்பிட் க்ரோத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ஸ்கூட்டர்ஸில் தான் க்ரோத்து வரும். Hero Motor Corp, T V S Motors, Bajaj, Honda இவங்க தான் ஃபஸ்ட்டு இருப்பாங்க. ஓலா ஷோலாலாம் காணாமல் போயிடும். என்னோட ஒப்பீனியன் இது. ஸ்கோடா வந்து இந்தியாவில் இவி மேனுஃபேக்சரிங் கொண்டு வர போகிறாங்க. இந்தியாவில் வந்து மேனுஃபேக்சரிங்கை டபுள் பண்ண போகிறதா பேசியிருக்காங்க. ஸோ வோக்ஸ் வேகனோட எஃபிஷியன்ட் பேட்ரி ஸ்டோரேஜ் சொல்யூஷன்ஸை யூஸ் பண்ண போகிறோங்கிறாங்க. Japanese brands Maruti and Toyota put together fifty one point two, Indian brands twenty five point four, Korean brands nineteen point one, European and Chinese brand four point three. European brands இந்தியாவுக்குள்ளே எப்படியாவது மார்க்கெட் ஷேரை எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு பார்க்குறாங்க. இதில் வோக்ஸ் வேகன், ரெனால்ட் அண்ட் சிட்ரான் இருக்குது. இப்போ புதுசாக ஒரு கேட்டகரி ஆஃப் ஃபின் ஃபின்டெக்ஸ் வந்திருக்காங்க. அவன் என்ன பண்ணுறான்னா, உங்களோட ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ரீமியமை துட்டை இப்போ கொடுத்துட்டு மூணு மாதம் ஆறு மாதம்னு வாங்கிப்பான். அது பேசிக்லி என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ உங்களால் பணம் கட்ட முடியலன்னா உங்களுக்கு பதிலாக அவன் பணம் கட்டிட்டு உங்களுக்கு வட்டி வாங்கிப்பான். ஏழாயிரம் புது கஸ்டமர்ஸ் மாதம் மாதம் சேர்றாங்க. Fifty two percent of policy holders வந்து ப்ரீமியம் வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் ஏறி பார்த்துருக்காங்க. ஹெல்த் கேர் இன்ஃப்ளேஷன் வந்து பதினாலு பர்சன்ட் ஏறி இருக்குது. அதனால் higher coverage with E M I options வாங்குறாங்க. ஆவரேஜ் லோன் வந்து forty thousand to fifty five thousand. அப்போனா ஹை எண்ட். இப்போ எனக்கெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாகும். என்ன மாதிரி ஆட்கள் இல்லை, என் ஏஜ் ஸ்பேனில் இருக்கிறவங்க அந்த லோனை வாங்கிக்கிறாங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் வந்து twelve to sixteen percent. Tier two tier த்ரீல நிறைய பேர் வாங்குறாங்க. தேர்ட்டி பர்சன்ட் வந்து ஃபஸ்ட் டைம் பாரோவர்ஸ். இந்த ரைசிங் காஸ்ட்னால வந்து மக்கள் இஎம்ஐ மூலமாக போகிறாங்க. கவர்மெண்ட் வந்து ஜிஎஸ்டி எக்ஸம்ஷன் கொடுத்தாங்கனாலும் ப்ரீமியம் கேப் பண்ணாங்கன்னா கன்சியூமருக்கு நல்லாயிருக்கும், கடன் வாங்காமல் இருப்பாங்க. அது அம்மையார் கையில் இருக்குது. இப்போ இன்னொரு பெரிய நியூஸு, இது ரெண்டு கான்ட்ரடிக்டரி நியூஸை பார்த்துக்கோங்க. இந்தியன் ஐடி ஃபர்ம்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, especially Cognizant, Wipro, D X C Technologies and Genesys என்ன பண்ணுறாங்கன்னா ஆஃபீஸை விற்றுடுறாங்க. இதனால துட்டு உள்ளே வருது அண்டு கம்பெனி மோர் எஃபிஷியன்ட் ஆகுது. காக்னிசன்ட் வந்து சென்னை கேம்பஸ் நாலு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டை ஆயிரம் கோடி விற்கிறாங்க. உலகம் ஃபுல்லாக ஒரு லெவன் மில்லியன் ஸ்கொயர் ஃபீட்டை விற்று வருஷத்துக்கு நானூறு மில்லியன் டாலர் சேர்க்குறாங்க. விப்ரோ வந்து ஒரு பதினாலு ஏக்கர் ப்ராப்பர்ட்டியை வந்து காசா கிராண்டுக்கு விற்றுட்டு டூ சிக்ஸ்டி சிக்ஸ் க்ரோர்ஸாக பேக்கெட்டில் போட்டுக்கிட்டாங்க. டெவலப்பர் என்ன சொல்கிறாங்க, இந்த ப்ராப்பர்ட்டியெல்லாம் நாங்கள் ரீபர்பஸ் பண்ணி டேட்டா சென்டராகவும் கோ ஒர்க்கிங் யூஸாகவும் மிக்ஸ்டு டெவலப்மெண்ட்டாகவும் பண்ணுறாங்க. பேசிக்லி என்னென்னா, மார்க்கெட்டுக்குள்ளே இன்னும் ஐடி பார்க்லாம் உள்ளே வருது. இது மாதிரி சமயத்தில் இந்தியன் ரியல் எஸ்டேட் டெவலப்பர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் தலையில் வெள்ளத்துண்டை போட்டு உட்காந்துன்னு இருக்கிறோம், ஆல்ரெடி எங்களுக்கு சேல்ஸே இல்லை, டாப் எயிட் சிட்டிஸில் இருபத்தாறு பர்சன்ட் கம்மியாக வீடு விற்றுருக்கு, அதனால் நாங்கள் வந்து ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர், துபாய்க்கு நான் ஊர் ஊராக போய் ரோட் ஷோ பண்ணுறோம், அவங்கள்ட்ட என்ஆர்ஐயை வந்து இந்தியாவில் வீடு வாங்குன்னு சொல்கிறாங்கிறாங்க. ஆனால் நீங்கள் என்ஆர்ஐயாக இருந்தால் உஷாராக இருக்கணும். ஏன்னா வீடு திரும்பி விற்கிறச்ச தேர்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் பிடிக்கிடுவாங்க. அதுலேயும் எப்படின்னா, ப்ராஃபிட் பண்ணுறீங்களா இல்லையான்னு முக்கியம் கிடையாது. நீங்கள் எண்பது லட்ச ரூபாய்க்கு வாங்கி ஒரு கோடி ரூபாய்க்கு விற்றீங்கன்னா ஆக்சுவலி இருபது லட்ச ரூபாய்க்கு நீங்கள் இப்போ மூன்றரை லட்ச ரூபா தான் டேக்ஸ் கட்டணும். ஆனால் அம்மையார் என்ன சொல்கிறாங்க, ஒரு கோடியில் முப்பது லட்சத்தை டேக்ஸாக கட்டிட்டு ஒரு வருஷம் கழித்து வாங்கிக்கங்கன்னு. அதனால் என்ஆர்ஐயாக இருந்தால் இந்தியாவில் வீடு வாங்காதீங்க. அதுக்கப்புறமா இந்தியன் நெஸ்ட்டு என்ஆர்ஐஸ் வந்து இன்னொரு அட்வான்டேஜ் என்ன சொல்கிறாங்கன்னா, ருப்பி டிப்ரிசியேட் ஆகும், அதனால் எங்களுக்கு அட்வான்டேஜ்னு. தயவு செஞ்சு இந்தியன் ரியல் எஸ்டேட்டில் மாட்டிக்காதீங்க, வெளில போகிறது ரொம்ப கஷ்டம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்கள பார்க்க சொல்லுங்கள். இந்த வீடியோவை முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. மூணு வீடியோ சேனல் இருக்குது எங்கள்கிட்ட ஆல்ரெடி. நாலாவது வீடியோ சேனல் இன்றைக்கி லான்ச் பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி என்னெல்லாம் வீடியோ சேனல் ஆல்ரெடி இருக்குன்னா, பைசா போல்தாயன்னு ஹிந்தி சேனல் ஒன்று இருக்குது. ஹிந்தி தெரிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அவங்கள அனுப்புங்க. மணி மாத்துலுன்னு தெலுங்கு சேனல் இருக்குது, தெலுங்கு தெரிஞ்சவங்களுக்கு அவங்களுக்கு அனுப்புங்க. மணி மாத்து அப்படின்னு ஒரு கன்னடா சேனல் இருக்குது, கன்னடா தெரிஞ்சவங்களும் அவங்கள பார்க்க சொல்லுங்கள். மணிப்பேச்சு மலையாளம்னு ஒரு சேனல் இருக்குது, அதை வந்து நீங்கள் மலையாளம் தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எல்லா லிங்க்கும் கீழே இருக்குது. எங்கள் டீமை சப்போர்ட் பண்ணுங்கள், அவங்களோட இனிஷியேட்டிவ் இது. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.